Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான land தான். இந்த land பார்த்திங்கன்னா நம்ம மாங்காட்டில் தான் இருக்குது. ஸோ mangadu கோவில் பேக் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்துடும். இங்கேருந்து ரிங் ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்ரு வந்துடும். ஆக்சுவலாக four hundred ring road. So ஒரு ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த land அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டுக்கு ஐம்பது வரும். அதாவது ஃபார்ட்டி எயிட் இன்ட்டு ஃபிஃப்டி. ஒரு கிரவுண்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டலும் வந்துட்டுருக்கு. இப்போது ஒரு தேர்ட்டி கே ரெண்டல் வருது, முப்பதாயிரரூபா ரெண்டல் வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து cmda approved தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூபா, நெகோஷியபிள் பேசிக்கலாம். ஸோ ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த land அவைலபிளாக இருக்குது. இப்போது இதை நம்ம ஆஃப் கிரவுண்டு வேணும்னா நம்ம ஆஃப் கிரவுண்டாக கொடுக்கலாம், ரெண்டு பீஸாகவும் பிரிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ சைஸ் இருபத்தி நாலுக்கு ஐம்பது வரும். உங்களுக்கு நல்ல அழகான ஃப்ரண்டேஜ் கொண்ட லேண்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில், அதுவும் ரிங் ரோடு நியர்பை, ப்ளஸ் பார்த்திங்கன்னா mangadu கோயிலுக்கு பேக் சைடில் இப்போ அவைலபிளாக cmda அப்ரூவ்டோட நம்மக்கிட்ட இந்த land இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை ஒரு கிரவுண்டாக வாங்கணுன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ ரெண்டல் வந்துட்டுருக்கு, உங்களுக்கு அப்படியே ரெண்டல் வந்துட்டுருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சவுத் ஃபேஸிங்கில் ஒரு இருபது அடி ரோட்டில் இந்த land இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டில் இப்போ அவைலபிளாக இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் கொண்ட land இருபத்தி நாலுக்கு ஐம்பதுன்னும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு பீஸாக நம்ம பிரித்து கொடுத்துடலாம். இல்லை ஒரு கிரவுண்டு வேணும்னாலும் நீங்கள் ஒரு கிரவுண்டாக எடுத்துக்கலாம். cmda approved தான். உடனே புக் பண்ணுங்கள். வீடு வேணும்னாலும் நம்ம வீடாகவும் கட்டி கொடுத்துடலாம். ஏன்னா நல்ல ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. mangadu சைட்டில் நீங்கள் land பார்க்குறீங்கன்னா அந்த லேண்டை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஃபுல்லாகவே ரெசிடென்டல், ஷாப்பிங்கு, மார்க்கெட்டு எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், க ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா land வீடு பார்க்குறாங்கன்னா நீங்கள் கரெக்டில் ரெஃபர் பண்ணலாம். நாங்கள் நல்லபடியாக முடித்து தருவோம். ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே லோ பட்ஜெட்டு. இப்போ இதே இடத்துல நீங்கள் விசாரித்து பாருங்கள், இதை விட அதிகமாக தான் ரேட்டு போயிட்டுருக்கு. நம்ம வந்து லோ பட்ஜெட்டில் தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் தேடி தேடி ஓனர் பீஸாக பண்ணுறோம். மிஸ் பண்ணாதீங்க.